விருச்சிக ராசி சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த June மாதம்தான் விருச்சிக ராசிக்கு ஒரு விடிவு காலம் தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் வலிமை இழந்த நிலையிலேயே நீசபலம் அடைந்து அமர்ந்திருந்தார். பொதுவாக செவ்வாய் உங்கள் ராசிநாதன் மற்றும் ஆறுக்குடையவன். ஆறுக்குடையவன் வலிமையாக இருந்தால்தான் நம் வாழ்க்கையிலே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாம் இடம் என்பது மிகுந்த முக்கியமான ஒரு இடம். நம் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதை குறிக்கக்கூடிய ஒரு இடம். எதிரிகளை நாம் எப்படி சமாளிக்கப் போகின்றோம், வாங்கிய கடனை நாம் எப்படி அடைக்கப் போகின்றோம், யாரிடத்திலும் அவமானப்படப் போகின்றோமா அல்லது தலை நிமிர்ந்து நடக்கப் போகின்றோமா, எந்த போராட்டத்திலும் நாம் கடுமையான முயற்சியில் எடுத்து வெற்றி பெறுவோமா, எளிதாக வெற்றி பெறுவோமா, இவையெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடம்.